SC ST OBC பிரிவினரின் இடஒதுக்கீட்டுக்கான 50% உச்சவரம்பை பாஜக அதிகரிக்குமா என பிரதமர் மோடிக்கும் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் Jayram Ramesh சவால் விடுத்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய Jayram Ramesh இடஒதுக்கீடு தொடர்பாக நரேந்திர மோடி தொடர்ந்து பொய்களை பரப்பி வருவதாக குற்றம் சாட்டினார். இஸ்லாமியர்களின் பொருளாதார நிலையை கருத்தில் கொண்டே மாநில அரசுகள் இடஒதுக்கீடு வழங்குவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு SC ST OBC பிரிவினரின் இடஒதுக்கீட்டுக்கான 50% உச்சவரம்பை அதிகரிப்போம் என காங்கிரஸ் உறுதியளித்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் இடஒதுக்கீடு குறித்து பேசும் மோடி இடஒதுக்கீட்டுக்கான உச்சவரம்பை 50% மேல் அதிகரிக்க முன் வருவாரா எனவும் Jayram Ramesh கேள்வி எழுப்பியுள்ளார்.
तो मेरा सीधा सवाल प्रधानमंत्री से ये है और गृहमंत्री से ये है कि क्या ये 50% सीमा हटाएंगे SC, ST और OBC के लिए? यही मुद्दा है। कांग्रेस पार्टी ने कहा है कि हम जाति जनगणना कराएंगे, सामाजिक आर्थिक जाति जनगणना कराएंगे और ये 50% की सीमा जो लगाई गई है उसको हम ज़रूर बढ़ाएंगे, क्योंकि सारे राज्यों में आरक्षण जो SC, ST, OBC के लिए है वो 50% की सीमा पार कर चुका है।
ஜூன் 4ஆம் தேதி நரேந்திர மோடி முன்னாள் பிரதமராகி விடுவார் என Jayram Ramesh தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவில் வெற்றி பெற முடியாது என்பது மோடிக்கு தெரியும் என்றும் அதனாலேயே மோடி இவ்வாறு பேசி வருவதாகவும் தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.